அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, திருநெல்வேலியிலிருந்து கூடுதலாக ஒரு ரயில் செங்கோட்டைக்கு இயக்கப்பட இருக்குது. அ- அதாவது புதிய ரயில் இல்லை, இந்த ரயில் வந்து நீட்டிக்கப்பட இருக்குது. இன்னையிலிருந்து, அதாவது இருபத்தி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இன்றைக்கி மதியம் ரெண்டரை மணிக்கு புறப்படுற, ஈரோட்டிலேருந்து புறப்படுற இந்த வண்டி திருநெல்வேலியிலிருந்து செங்கோட்டை வரை நீட்டிக்கப்படுது. இதை மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் வந்து கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். இந்த வண்டி இந்த வண்டியோட முதல் அறிவிப்பு வரும்போது தென்காசியில் நிறுத்தம் இல்லைன்னு அறிவிச்சிருந்தாங்க. இப்போ வந்து தென்காசியில் நிறுத்தம் கொடுத்துருக்காங்க. இடைப்பட்டதில் ஒரு சில ரயில் நிலையத்தில் தான் இந்த வண்டி நிற்கிது. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு ரயில் நிலையங்கள் இருக்குது திருநெல்வேலி செங்கோட்டைக்கு இடையே. இது நிற்கிற ரயில் வண் ரயில் நிலையம்னு பார்த்தா சேரன் மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழக்கடையம், பாவூர் சத்திரம், தென்காசி. இந்த ஸ்டே இந்த ரயில் நிறுத்தங்களில் மட்டும்தான் நிற்கும். இந்த வண்டி கொரோனா காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி, மயிலாடுதுறை, ஈரோடு பேசஞ்சர் அப்படின்னு ஓடிட்டு இருந்தது. கொரோனாவுக்கு பிறகு இணைப்பு பெட்டிகள் முறையை ரத்து பண்ணுறதுனால ரத்து பண்ணுறதுன்னு அறிவித்தாங்க. அதுபடி இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா ஈரோடு திருநெல்வேலி அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸாக மாறிடுச்சு. இதிலிருந்து இன்னும் பாதி பெட்டிகள் வந்து மயிலாடுதுறை திண்டுக்கல் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லி இருந்தது. அந்த வண்டியை அக்டோபர் மாதத்தில் பார்த்திங்க அப்படின்னா மயிலாடுதுறையிலேருந்து செங்கோட்டை வரைக்கும் நீட்டிச்சிட்டாங்க. இந்த வண்டியை இப்போ ஈரோட்லேருந்து செங்கோட்டை வரைக்கும் நீட்டிச்சிட்டாங்க. ஸோ ரெண்டு ரயில்கள் பிரிஞ்சிருந்தாலும் இப்போ செங்கோட்டையில் போய் ஒன்றா சேர்ந்துருச்சு. இதனால் ரேக் ஷேரிங்கும் பண்ணிக்கிட முடியும். கூடுதலான ஒரு ரயில் கிடைச்சதில் மகிழ்ச்சி தான். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.